இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு நகைப்புத்தன்மையாக, ஒரு ஹேண்ட்ஸமாக, ஒரு ஜாலி பர்சனாக, ஒரு காமெடி பர்சனாக, எவ்வளவு பெரிய கஷ்டங்களையும் அந்த சிரிப்பிலே சிரிப்பிலே போயிடும் அந்த கஷ்டம். எதிர்பார்த்தவர் தன்னை ஏதாவது எதிர்பார்த்து ஏமாத்துறதுக்கே வருவாங்க. உங்களுக்கு நட்பு பாராட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் சொல்லிட்டு நீங்கள் கேட்க போகிறீங்க அப்படின்னா உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. இந்த குடும்பத்தில் 40 வயசில் பெரிய பிரச்சனை. மிதுன ராசியில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா 40 வயசு 42 வயசுக்கெலாம் அந்த குடும்பம் பாகப்பிரிவினையாலோ சொத்து பிரச்சனையாலேயோ கண்டிப்பாக அல்லோலப்படும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் அந்த சந்திக்கக்கூடிய விஷயங்கள் வரும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மறைமுகமான ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தே தீரும். அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம், ஒரு புகையில பழக்கமோ, சிகரெட் பழக்கமோ, குடி பழக்கமோ, அல்லது ரேஸில் போயிட்டு சில பேர் விடுவாங்க, ரேஸில் போயிட்டு விடுவாங்க. இந்த மாதிரி சூதாட்ட பழக்கம் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். பாதம் சார்ந்த நோய்கள் வரும். முட்டி வலி, எடுப்பு வலி, போன் தேயறது, நரம்பு சார்ந்த பிரச்சனை, இழுப்பு சொல்கிறாங்களே, இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு இந்த வலிப்பு, நரம்பு சார்ந்த பிரச்சனை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Gamechangerluck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் 12 ராசிகள், நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயந்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது ஏற்படக்கூடிய இந்த 12 ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, ஆமாம், மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னாலே முயற்சி. ஆமாம், ஏகப்பட்ட முயற்சி, சளைக்கவே மாட்டாங்க சார். எவ்வளவு பட்டாலும் தெளிய மாட்டாங்க. அதான் ஒன்று. ஒரு முயற்சி செய்வாங்க, அதில் தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணால் ஜெயிச்சிடலாம். ஆனால் கண்டினியூ பண்ணுவாங்களான்னா கொஞ்சம் தூரம் போன உடனே, எட்டக்கூடிய தூரம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இது நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம அடுத்தது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் போகக்கூடிய விஷயமா அந்த மிதுன ராசிக்கு இருந்துடும். ஏன்னா மனம் அலைப்பாயும், ஒரு இடத்துல நிற்காது.
இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும். இது பெஸ்ட்டாக, இது பெஸ்ட்டாக, இதுக்கு இது பெஸ்ட்டு, அதுக்கு இது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி கடந்து போய்க்கின்னே இருக்கும். ஆனால் கரை ஏறணும் இல்லையா, அங்கே ரொம்ப பாதிப்புகளை உண்டாக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு நகைப்புத்தன்மையாக, ஒரு ஹேண்ட்ஸமாக, ஒரு ஜாலி பர்சனாக, ஒரு காமெடி பர்சனாக, எவ்வளவு பெரிய கஷ்டங்களையும் அந்த சிரிப்பிலே சிரிப்பிலே போயிடும் அந்த கஷ்டம். தன் உள்ளூர அந்த கஷ்டத்தை வச்சுட்டு வெளியில் காட்டிக்காமல் ஒரு ரகசியமாகவே தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போயிடுவாங்க. ஆமாம், கிரிட்டிக்கல்லாம் இவங்களுக்கு வந்து வந்து ரொம்ப சாதாரணமாக கரையேறுவாங்க. அந்த மாதிரி இவங்களை நிறைய சோதனைகள் வந்து சேர்ந்துட்டே இருக்கும், நிறைய சோதனைகள் வரும். மிதுன ராசியிலிருந்து ஒருத்தர் தான் பிறந்த ஊரை விட்டு எல்லையை தாண்டி வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி அவர் போயிட்டார் அப்படின்னா பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று வந்துடுவார். ஆமாம், ஒரு பெரிய கணக்காளராக இருப்பாங்க, கணக்கு வழக்குகளை கட்டன் ரேட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. எங்கே இவங்களுக்கு சிரமங்கள் அதிகமாக ஆயிடுது அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஈஸியாக விட்டு கொடுத்துருவாங்க. சில கணவன் மனைவி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப என் கணவன் எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வருவாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப கேள்வி கேட்டுண்டு ஒரு புடியாக இருக்கும். என்னடா இவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு கணவன் நினைக்கிற வரைக்குமே அந்த டார்ச்சர் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அட எங்கே போக போகிறார், போனால் போகட்டும் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சி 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 என்ன பண்ணுவாங்கன்னா சாதாரணமாக எடுத்துக்கின்னு ஒரு வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில் கணவன் போயிட்டா கூட போகட்டும் போனால் போதும் விட்டுட்டு அப்படின்ற எளிமையாக விட்டு கொடுத்துருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் போனதுக்கப்புறம் விட்டுட்டு ஐயோ நான் அப்போவே இப்போ பிடிச்சி வச்சிருக்கணும், பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு ராசி அந்த மாதிரி இருக்கும். எதிர்பார்த்தவர் தன்னை ஏதாவது வந்து எதிர்பார்த்து ஏமாத்துறதுக்கே வருவாங்க. உங்களுக்கு நட்பு பாராட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் சொல்லிட்டு நீங்கள் கேட்க போகிறீங்க அப்படின்னா உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம், எனக்கு இது வேணும் சார், இதை செஞ்சு கொடுங்க, இது எனக்கு பண்ணி கொடுங்க, இந்த நேரத்தில் எனக்கு இந்த உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம யாராவது வலுக்கட்டாயமாக போய் ஒரு வாண்டடாக ஒரு ஹெல்ப்பிங் கேட்குறோம் அப்படின்னா நம்மளை அவங்க பயன்படுத்திக்கின்னு குப்பத்தொட்டில் தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. இது மிதுன ராசிக்கு வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். அதனால் அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும்பொழுது ரொம்ப கவனமாக கையாளணும். நீங்கள் நல்ல பேச்சாற்றல் உண்டு, அதே நேரத்தில் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. இடம் அடிக்கடி மாறக்கூடிய விஷயம் நடக்கும் உங்களுக்கு. பிறந்தது ஒரு இடம், வளர்றது ஒரு இடம், படிக்கிறது ஒரு இடம், வேலை செய்கிறது ஒரு இடம். இந்த மாதிரி சில பேர் பார்த்தோன்னா ஊர்லேயே சுற்றின்னு இருப்பான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் தான் நாட்டாம, நான் தான் தலைவன்ற மாதிரி. இங்கே அப்படி பேச முடியாது. பிறந்து வளர்ந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ வேலை செஞ்சு தன்னுடைய பிறந்த ஊருக்கு வர்றதுக்கே 50 வயசு ஆகிடும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கூட கொடுக்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அது மிதுன ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக மிதுன ராசியினுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அட்வொகேட் இருப்பாங்க, ஜோதிடர் இருப்பாங்க, வக்கீல் இருப்பாங்க. கண்டிப்பாக சந்தர்ப்பம் வரும்பொழுது தன்னுடைய காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ராசி. சந்தர்ப்பவாதிகள் கூட இவங்களை சொல்லலாம். ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமாம், கண்டிப்பாக பெண்கள் மிதுன ராசியில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் தையல் மிஷின் கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் இருந்தே ஆகணும், இருக்கும். எல்லா ஒரு விஷயத்தையுமே கடன் வாங்கி தான் வாங்குவாங்க. தவணை முறையில் வாங்குவாங்க, இஎம்ஐயில் போட்டு வாங்குவாங்க. பின்னாடி அந்த சொத்துக்கள்லாம் இவங்களுக்கு பெரிய அளவில் பாசிட்டிவாக இருக்கும். இந்த ஒரு சொத்தை வாங்குறதுக்கு நான் எவ்வளோ பட்டேன் தெரியுமா கஷ்டம், எத்தனை வருஷம் தெரியுமா தவணை கட்டினேன், எப்படிலாம் பண்ணேன் தெரியுமா, அந்த சொத்து தான் இன்றைக்கி உனக்கு பெரிய அளவில் ஈட்டு கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் அந்த மிதுன ராசியில். ஆனால் எல்லா பொருட்களுமே வாங்குறது அவங்க கடன் வாங்கி தான் வாங்கணும். அப்படி தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் அந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லப்படும். ஆமாம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வரக்கூடிய பிரச்சனையை மட்டும் அவங்க சமாளிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றிக்குண்டானதாக மாறிவிடும். மிதுன ராசியில் ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் பிறக்கிறான், பொண்ணு பிறக்குது அப்படின்னா அது சொகுசு விரும்பியாக இருக்கும். அது பிறக்கும் போதே எல்லா வசதியும் அவங்க அப்பா அம்மா செஞ்சு வச்சுக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லை அவங்க பிள்ளைங்க எதை கேட்டாலும் உடனே கடன் வாங்கியாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த அவங்க கண்டிப்பாக நிலைச்சிருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி பார்த்தோம் அப்படின்னா அது மிதுன ராசியாக தான் இருக்கும். தாய் மாமனுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு, அத்தையினுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு. இந்த குடும்பத்தில் 40 வயசில் பெரிய பிரச்சனை வரும். மிதுன ராசியில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா 40 வயசு 42 வயசுக்கெலாம் அந்த குடும்பம் பாகப்பிரிவினையாலேயோ சொத்து பிரச்சனையாலேயோ கண்டிப்பாக அல்லோலப்படும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் அந்த சந்திக்கக்கூடிய விஷயங்கள் வரும். விவசாயத்துறையில் இருக்கிறார் ஒரு மிதுன ராசிக்காரர் அப்படின்னா பசுமாடோடும் காளமாடோடும் நல்ல ஒரு ஜீவனத்தோடும் வளமையாக இருப்பார். கிராமத்தில் இருக்காங்க அப்படின்னா நல்ல ஒரு அந்தஸ்துள்ள மனிதராக அந்த மனிதர் இருப்பார். அவர் கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் பால் பாக்கியம் இருக்கும். பெண்கள் அதிகமாக பிறப்பாங்க. அந்த குடும்பத்தில் வந்து பெண்கள் அதிகமாக பிறப்பாங்க. ஒரு ஆண் இருக்கார் மிதுன ராசி அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் பெண் பிள்ளைகள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தை தேடி செல்லக்கூடிய நாளை தேடி தேடி போவாங்க. இவங்களை தேடி வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. இவங்க தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அனைத்து வித உணவு பழக்கங்களும் வைத்திருப்பார்கள். ஆமாம், அவியல், பொரியல், ஊர்வன, பரப்பன எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மிதுன ராசி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே காலகட்டத்தில் உங்கள் கூட்டில் பூந்தொட்டிகள் அதிகமாக வளர்ப்பாங்க, செடிகள் அதிகமாக வளர்ப்பாங்க.
ஒவ்வொரு இடத்துல மரங்களை வழிபாடும் பழக்கம் இருக்கும். இவங்க மரங்களை வழிபட்டாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பரிகாரமாகவே வேலை செய்யும். சீட்டு பிடிப்பாங்க, ஏழை சீட்டு பிடிப்பாங்க, தவணை முறையில் பொருட்கள் விற்பாங்க. இதுவே சாதகமாகவும் இருக்கும். இதிலே மிக அகல பாதாளத்துக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைச்சிரும். ஒரு தொழிலையும் ஒழுங்காக பண்ணாத ராசி மிதுன ராசி. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக பிறருக்கு உபகாரியாக என்ன தொழிலோ அதை பண்ணலாம். நம்மளால் பல பேர் சம்பாரிச்சு போகிறோன்னா அந்த தொழிலை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். பண பரிமாற்றம், ஆமாம், தவணை முறையில் பணங்கள் கொடுப்பது, தவணை முறையில் பொருட்கள் கொடுப்பது, விற்பது, வாங்குவது, ஏலச்சீட்டு நடத்துவது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே வரும். இந்த மிதுன ராசியில் ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு குருமார் இருக்காருன்னா அவருக்கு நல்லபடியான வாய்ச்சொல் வித்தகராக இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். கற்பனையில் வாழக்கூடிய ராசி. ஆமாம், கற்பனையில வீடு கட்டுவாங்க, கற்பனையில் கோட்டை கட்டிடுவாங்க. நல்ல உண்மையான நண்பர் வருவாங்க உங்களுக்கு. ஆனால் அந்த நண்பர் கையில் பெருசாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்காது. உண்மை என்ன பண்ண போகுது, நல்லா தான் இருக்கும். ஆனால் நல்ல கருத்துக்கள் சொல்லுவாங்க, நல்லபடியான ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுப்பாங்க, அவங்களால உங்களுக்கு பலன் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. குத்தகைக்கு இடம் விடுறது, லீஸுக்கு விடுறது, அண்டர் கிரவுண்டில் ரகசிய லாக்கர் வைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், அண்டர் கிரவுண்டில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல பானையில் பணம் வச்சு பூமியில் புதைச்சி வச்சுருவாங்க. அதுதான் இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா அண்டர் கிரவுண்ட் லாக்கர் அப்படின்னு அதை பற்றி தான் நான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி லாக்கர் வச்சு பணத்தை எடுத்து இருக்கக்கூடிய ராசி பார்த்தோம் அப்படின்னா அது மிதுன ராசியாக கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க திருமணம் பண்ணுறாங்கன்னா அவங்க மாமியாருக்கு இனம் புரியாத ஒரு நோய் தாக்கம் ஏற்படும். மாமியாருக்கு இனம் புரியாத நோய் ஏற்படும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மறைமுகமான ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தே தீரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம், ஒரு புகையில பழக்கமோ, சிகரெட் பழக்கமோ, குடிப்பழக்கமோ, அல்லது ரேஸில் போயிட்டு சில பேர் விடுவாங்க, ரேஸில் போயிட்டு விடுவாங்க. இந்த மாதிரி சூதாட்ட பழக்கம் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். எந்த ஒரு இடத்துலையுமே வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க சார். ஆமாம், ஒரு கௌரவமாக அப்படி நிலைச்சி நிற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ராசி மிதுன ராசிக்கு சனிக்கிழமை தோறும் பெருமாளுடைய வழிபாடு நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா சால சிறந்தது. பெரிய பாசிட்டிவ் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சனிக்கிழமை தோறும் துளசி தீர்த்தத்தில் முகத்தை நீங்கள் கழுவிண்டு தொடர்ச்சியாக வந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட மகாலட்சுமி ஐக்கியமாயிடுவா. பணம் தங்கும், உத்தியோகம் தங்கும், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். வீடு, மனை, வாசல், பூமி இது எல்லாமே சகல சௌபாக்கியமாக அமைஞ்சிரும். என்ன ஒன்று, சொத்து பத்து டாக்குமெண்ட் விஷயத்தில் பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் சரி பார்த்துக்கணும். அதுதான் விஷயம், ரொம்ப விஷயம்.
ஆரம்ப காலகட்டத்தில் உத்தியோகத்தில் ரொம்ப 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 வேலை வாங்குவாங்க. குறைவான சம்பளம் தான் கொடுப்பாங்க, ரொம்ப குறைவான சம்பளம் கொடுப்பாங்க. அந்த குறைவான சம்பளத்தை நீங்கள் தொடர்ச்சியாக ஏற்றுண்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த உத்தியோகமே உங்களுக்கு மதிப்பை கொடுக்கும், உயரிய பதவிகளை கொடுக்கும், பின்னாடி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும் அந்த விஷயம். பாதம் சார்ந்த நோய்கள் வரும். முட்டி வலி, எடுப்பு வலி, போன் தேயறது, நரம்பு சார்ந்த பிரச்சனை, இழுப்பு சொல்கிறாங்களே, இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு இந்த வலிப்பு, நரம்பு சார்ந்த பிரச்சனை, பாதம் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே வரும். பெருமாளினுடைய பாதங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபட நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதற்குண்டான அது பரிகாரமாகவே அது வேலை செய்யும். மிதுன ராசியில் உள்ள பெண்கள் கண்டிப்பாக சிறு குழந்தைகளுக்கு, அதாவது ருதுவாவாத கன்னி பெண்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு வாங்கி குளிக்கணும் வருஷம் வருஷம். இல்லை அப்படின்னு இந்த கோகுலாஷ்டமிலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி காலங்களில் குழந்தைகளை பெருசாக ஆவாகனம் பண்ணி அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வரக்கூடிய கணவன் வந்து நல்ல ஒரு கணவனாகவும் உங்களுக்கு மனதுக்கேற்ற கலத்தரம் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். மிதுன ராசியில் ஒரு ஆண்மகன் இருக்கிறான் அப்படின்னா அவன் பெரிய விளையாட்டு வீரனாக இருப்பான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான விளையாட்டு வீரனாக மாறிடுவான். வேர்ல்டு சாம்பியன் சொல்கிறாங்க இல்லையா, வேர்ல்டு சாம்பியன் அல்லது உள்ளூரில் கூட அந்த தெரிந்த நபராக இருப்பான். விளையாட்டில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அவன் பிரபலமான விளையாட்டு வீரனாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அனைத்து சுகங்களும் இந்த மிதுன ராசிக்கு கிடைக்கும். உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இந்த ஐம்புலன்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே சந்தோஷம் அடையும். ஆமாம், நல்லா ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காலத்தில் சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு எப்பொழுதுமே ஒரு இளமையாகவும் ஒரு வளமையாகவும் எது நடந்தாலும் அதை பற்றி சிந்திக்காமல், சிந்தனை பண்ணாமல், ரொம்ப மைண்டை போட்டு அடிக்ட் ஆகாமல் வாழ்க்கையை கடந்து செல்லக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி பெருமாளையும் நவக்கிரக பூஜையும் சனிக்கிழமை தோறும் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். பறவைகளுக்கு உணவு வைக்கணும், இது கண்டினியூவாக பண்ணுங்க. இதெல்லாம் பறவைகளுக்கு, ஸ்ட்ரீட் டாக், தெருநாய்களுக்கு, அந்த மாதிரி ஐந்து ஜீவிகளுக்கு உண்ண உணவு நீங்கள் கொடுக்குறீங்க, அது மருத்துவ செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம பலன் அழிபட்டு புண்ணிய கர்மாக உங்களுடைய வாழ்க்கையில் சேரும். வாழ்க வாழ்க வாழ்க.